சுபாஷ், இப்போ நீதிமன்றம் பல்வேறு சரமாரியான கேள்விகளை ஜெகன்மூர்த்திக்கும் முன்வைத்திருக்கிறது, கூடுதல் ஏடிஜிபிக்கும் முன்வைத்திருக்கிறது. இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் முன்ஜாமீன் கிடைக்கிறதுலேயே ஒரு சிக்கல் இருக்குமாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அடிப்படையான செல்வாக்கு இந்த வழக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் சுபாஷ்?
இந்த காயத்ரி, ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. விசாரணைக்கு செல்லுங்கள், கூட யாரும் போகக்கூடாது, யாராவது கூட சென்றால் அவர்கள் மீது கைது செய்யப்படுவார்கள் என்று நீதிமன்றி இப்போ ஒரு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஜெகன்மூர்த்தி அவர்கள் விசாரணைக்கு செல்ல வேண்டும், எம்எல்ஏவான நீங்கள் எதுக்கு போலீஸ் விசாரணைக்கு செல்ல பயப்பட வேண்டும், என்ன பயம் என்ற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார். இது இரண்டு கேள்விகளும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விசாரணைக்கு தற்போது நீங்கள் செல்லுங்கள், கூட யாரும் போகக்கூடாது, யாராவது கூட சென்றால் அவர்கள் மீது கைது செய்யப்படுவார்கள், எம்எல்ஏவான நீங்கள் எதுக்கு போலீஸ் விசாரணைக்கு செல்ல பயப்பட வேண்டும் என்பதை நீதிபதி கேள்வியாக முன்வைத்திருக்கிறார். தற்போது இந்த வழக்கு மிக முக்கியமான கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வழக்காக இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த ஆஜர் அடுத்து இந்த கடத்தல் விவகாரத்தில் ஏடிஜிபியும் கேள்வி கேட்கிறது நீதிமன்றம், அதே போல சட்டமன்ற உறுப்பினரையும் கேள்வி கேட்டிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியான நீங்கள், மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக இருந்து செயல்பட இருக்கக்கூடிய நீங்கள் இப்போது ஏன் இந்த மாதிரி காவல்துறைக்காக காவல்துறை எதிர்த்து ஒரு இரண்டாயிரம் பேரை கூட்டி வைத்து விசாரணைக்கு ஒத்துழைக்க தயங்குவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறது. எங்கு விசாரணைக்கு அழைக்கிறார்களோ அங்கு போங்க, அதுவரை எந்த உத்தரவும் போட மாட்டேன் என்பது நீதிபதியுடைய தகவலாக இருக்கிறது. விசாரணைக்கு ஜெகன்மூர்த்தி செல்ல வேண்டும், பூவை ஜெகன்மூர்த்தி செல்ல வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் உத்தரவாக இருக்கிறது. இதற்காக உங்களை சட்டமன்றத்துக்கு எதற்காக உங்களுக்கு சட்டமன்றத்திற்கு அனுப்பினார்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மீண்டும் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். தற்போது பூவை ஜெகன்மூர்த்தி காவல்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், எங்கு விசாரணைக்கு அழைக்கிறார்களோ அங்கு சென்று தனது தனது விளக்கத்தை காவல்துறையிடம் அவர் கொடுக்க வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் உத்தரவாக இருக்கிறது. அதுவரை எந்த ஒரு உத்தரவும் தன்னால் பிறப்பிக்க முடியாது, தன்னால் பிறப்பிக்க மாட்டேன் என்பதை நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்குல எங்கு விசாரணை நடந்தாலும் அங்க எங்க விசாரணைக்கு அழைக்கிறார்களோ அங்கே நீங்கள் செல்ல வேண்டும். அது இது தொடர்பாக இது தொடர் இது நீங்க நீதிமன்ற ஒத்துழைக்கவில்லை என்றால் கட்சிக்கோ பிரச்சனை ஏற்படும் என நீதிபதி எச்சரிக்கையாகவே அதை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதுக்காக சட்டமன்றத்துக்கு அனுப்பினார்கள், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஆழமாக மிக எச்சரிக்கையான தொனியில் நீதிபதி கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். நீங்கள் உடனடியாக வழக்கு விசாரணைக்கு காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நீதிமன்ற நீதிமன்ற நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு இருக்கிறது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக காவல்துறையின் விசாரணைக்கு பூவை ஜெகன்மூர்த்தி ஒத்துழைக்க வேண்டும். அது எங்கு விசாரணைக்கு அழைக்கிறார்களோ அங்கே அவர் செல்ல வேண்டும். உடன் யாரும் செல்லக்கூடாது என்பதையும், அதாவது கட்சிக்காரர்கள் யாரும் செல்லக்கூடாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். நீதிபதி அதற்கான அதற்கான தகவலை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். பல அடுக்கடுக்கான கேள்விகளை ஜெகன்மூர்த்தி முன்னிலையில் கேட்டிருக்கிறார். ஏன் உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, அந்த குற்றச்சாட்டை விசாரிப்பதற்கு அங்கு வரும்பொழுது காவல்துறை வருவதை தடுக்கும் வகையில் இரண்டாயிரம் பேரை கூட்டி வைத்ததற்கான காரணம் என்ன என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறது. தற்போது காவல்துறை எங்கு அழைக்கிறதோ அங்கு விசாரணைக்காக நீங்கள் செல்ல வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறது நீதிமன்றம். உங்களை நம்பி வாக்களித்தவர்கள் மீது மரியாதை நிமித்தமாக இது இதுவரை உங்களை கைது செய்ய உத்தரவிடாமல் இருக்கிறேன் என்பதை நீதிமன்ற நீதிபதி மிக கடுமையாக சொல்லியிருக்கிறார். உங்களை நம்பி வாக்களித்தவர்கள் மீது மரியாதை நிமித்தமாக இதுவரை உங்களை கைது செய்ய உத்தரவிடாமல் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நீதிமன்றம் கடுமையான தனது தனது வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக பூவை ஜெகன்மூர்த்திக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டாம். பூவை ஜெகன்மூர்த்தி காவல்துறையின் விசாரணைக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறை எங்கே விசாரணைக்கு அழைக்கிறதோ அங்கே செல்ல வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது கொடுத்திருக்கிறது. எதற்காக நேற்று நூற்றுக்கணக்கானவர்களை என் வீட்டு வாசலில் நீதிமன்ற நீதிமன்றத்துக்குள்ளும் அழைத்து வந்து அழைத்து வருகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். நேற்று நீதிபதி வீட்டுக்கு சென்று அங்கேயே அவங்க முறையிட்டிருந்தாங்க. அப்போ ஏராளமானோர் அங்கே கூடியிருந்ததையும் நீதிபதி இப்போ ஒரு கேள்வியாக முன் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம பார்க்கணும்னா இப்போ இந்த வழக்கு விவகாரத்தில் பூவை ஜெகன்மூர்த்தி முழுவதுமாக தன்னை நீதிமன்றத்தில் ஆஜரானது மட்டுமில்லாமல் அவர் ஆஜரானதையும் அதே போல அவருக்கு வாக்களித்த வாக்காளர்களின் மரியாதை மரியாதைக்காக அவர் காவல்துறையின் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், முழுவதுமாக அந்த விசாரணைக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தற்போது காவல்துறை எங்க விசாரணைக்கு அழைக்கிறதோ அங்கே செல்ல வேண்டும் என்பதும் உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மனு மீதான எந்த ஒரு உத்தரவும் இதுவரை கொடுக்கப்படவில்லை என்பது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்கிறது. காயத்ரி,
சுபாஷ், இந்த விவகாரத்துல நீதிபதி பல்வேறு சரமாரியான கேள்விகளை வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நோக்கி முன்வைத்திருக்கிறார். அது கவனத்தை பெறக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. இப்போ அடிப்படையில ஏன் விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்கல, இவ்வளவு பேரை ஏன் திரட்டுனீங்க, இரண்டாயிரம் பேர் கூடக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வா அது அப்படிங்கிற அடிப்படையில நிறைய கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது ஜெகன்மூர்த்திக்கு இருக்கக்கூடிய கட்சி சார்ந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, செல்வாக்கு அப்படின்னா என்ன?
அவர் ஒரு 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 குறிப்பிட்ட அந்த அந்த பூந்தமல்லி பகுதியில் அந்த ஏரியா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பிரபலமான ஒரு அரசியல் தலைவராக கவனிக்கப்படுகிறார். அதன் பேர் பின்னராக அங்கே பார்த்தோம்னா அந்த கேவி குப்பம் பகுதியிலும் அவருக்கான செல்வாக்கு, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி ஓட்ஸ் இது எல்லாமே அவருக்கான வாய்ப்புகள் தான் வெற்றி வாய்ப்பை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஈடுபட்டிருக்கு. நீதிபதி மிக முக்கியமாக மற்றொரு கேள்வியும் கேட்டிருக்கிறார். நான் தான் நீதிபதி தான் எதற்கும் பயப்பட மாட்டேன், எதற்காக நேற்று நூற்றுக்கணக்கானவர்களை என் வீட்டு வாசலிலும் நீதிமன்றத்திலும் அழைத்து வருகிறீர்கள் என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். எதற்கும் பயப்பட மாட்டேன் என்பதை நீதிபதி மீண்டும் சொல்லியிருக்கிறார். உங்கள் பெயரை தவறாக பயன்படுத்தும் உங்கள் கட்சிக்காரர்களை கண்டியுங்கள் என்பதையும் ஆணித்தரமாக நீதிபதி மிக மிக ஆக்ரோஷமாக வகையில் அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வழக்கின் விசாரணையை உங்கள் பெயரை தவறாக பயன்படுத்தும் கட்சிக்காரர்களை நீங்கள் கண்டித்தே ஆக வேண்டும் என்பதை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆகையால் அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. தன் வீட்டிற்கு, அதாவது நீதிபதி வீட்டிற்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை எதற்கு இவ்வளவு பேர் அனுப்புனீங்க, அப்படி இந்த வழக்கை வந்து அவசரமாக எடுக்க வேண்டியதற்கான காரணம் என்ன என்பதை மையப்படுத்தி தற்போது இந்த அவருடைய பெயில் பெட்டிஷன் மீதான வழக்கு விசாரணையில் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதற்கும் தான் பயப்பட மாட்டேன் என்பதை நீதிபதி சொல்லியிருக்கிறார். உங்கள் பெயரை தவறாக பயன்படுத்தும் கட்சியினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். கொலை கொள்ளை ஈடுபடுபவர்கள் ஆதரவு ஆதரவு கொடுப்பதுதான் உங்கள் பாலிசி என்றால் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என்பதையும் நீதிபதி அவர்கள் கண்டிப்புடன் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இன்றைய தினத்தில் எந்த ஒரு உறவு எந்த ஒரு உத்தரவும் அவரது பெயில் பெட்டிஷன் மீது வராது. அதே நேரத்தில் காவல்துறை விசாரணைக்கு வந்தாலோ இல்லை அழைத்தாலோ அவர்கள் எங்கே விசாரணைக்கு கூப்பிட்டாலோ ஜெகன்மூர்த்தி அவர்கள் அங்கே Poovai Jagan Moorthy அவர்கள் அங்கே போய் ஆஜராக வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்தின் உத்தரவாக இருக்கிறது. யாரை உடன் அழைத்து செல்லக்கூடாது என்பதை மீண்டும் ஒரு முறை நீதிமன்றம் சொல்கிறது. அதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த விசாரணையை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரும் பொழுது பார்க்க இந்த விசாரணையில இரு தரப்பும், அதாவது அரசு தரப்பு கேள்வி கேட்டதை மாதிரி நீதிமன்றம் நீதிபதியே கேள்வி கேட்கிறார். எதற்காக, ஏன், எது, எந்த செயலில் ஏன் வந்து உங்களை நீங்க மறக்கிறீங்க, நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்துட்டு எதுக்கு விசாரணைக்கு போடக்கூடாதுன்னு. மிக முக்கியமாக யாரை உடன் அழைத்து செல்லக்கூடாது, வழக்கறிஞர் கூட செல்லக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். Arrest arrest the D G A D G P அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவர் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை நீதிபதி இப்போ உறுதியாக சொல்லியிருக்கிறார். அரெஸ்ட் தி ஏடிஜிபி என்று சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்ற வளாகத்திலேயே இது சொல்லப்பட்டிருக்கிறது. அரெஸ்ட் த டிஜிபி என்று நீதிபதியை நீதிபதி தற்போது உத்தரவாக அதை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறாங்க. அரெஸ்ட் தி ஏடிஜிபி என்று சொல்லியிருக்கிறாங்க. மிக முக்கியமாக ஒரு உத்தரவாக இதை பார்க்க வேண்டியது இருக்கிறது காயத்ரி. ஒரு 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 நீதிமன்ற வளாகத்தில் ஆஜரான ஏடிஜிபி அவர்களை ஜெயராமனை உடனடியாக கைது செய்யும்படி உத்தரவு ஆனது தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜெகன்மூர்த்தி விசாரணைக்கு செல்ல வேண்டும், அவருடன் யாரும் செல்லக்கூடாது, வழக்கறிஞர்கள் உட்பட யாரும் செல்லக்கூடாது என்பதை உத்தரவாக சொல்லியிருக்கிறார்கள். அரெஸ்ட் த ஏடிஜிபி என்பதை சொல்லியிருக்கிறாங்க. ஏடிஜிபி ஜெயராமனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று தற்போது இந்த வழக்கில் மிக முக்கியமான உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏடிஜிபியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் உத்தரவாக இருக்கிறது. அரஸ்ட் தி ஏடிஜிபி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை நீதிமன்ற வளாகத்திலேயே கைது செய்யப்படும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதை நாம மிக கவனமாக எடுக்க வேண்டியது இருக்கிறது.
சுபாஷ், இப்போ இந்த வழக்கை பொறுத்த மட்டும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நோக்கி பல்வேறு சரமாரியான கேள்விகளை நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. மிக முக்கியமாக ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமனை கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அடிப்படையில் இந்த விவகாரம் அப்படிங்கிறது அவருடைய தாமதம், விசாரணைக்கான ஒத்துழைப்பு இல்லாதது அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தினுடைய அந்த கோபத்திற்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுகிறதா, அல்லது இது போன்ற நிகழ்வுகள்ல வந்து உங்க கட்சிக்காரவங்க உங்க பெயரை பயன்படுத்தும் போது அதை கண்டிக்கணும்னு நீதிமன்றம் குறிப்பிடுறதுனால வேறு யாருக்கேனும் தொடர்பு இருப்பதாக நீதிமன்றம் இதை சொல்கிறதா?
இல்ல, இதுல இந்த வழக்குல வந்து பிரைம் பிரைம் குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்க வந்து Poovai Jagan Moorthy மேல, அதே போல அவருக்கு உறுதுணையாக உடந்தையாக இருந்ததாக ஏடிஜிபி, அவரும் அரசு பெரிய பொறுப்பில் இருப்பவர், அந்த பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அரசினுடைய வாகனத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் அவர் மீது குற்றச்சாட்டு. அதுவும் ஒரு கடத்தல் விவகாரத்துல ஒரு தவறு செய்தவருக்கு ஆதரவாக இருந்தது போல அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை கண்டித்து அதை உணர்ந்து அந்த அந்த சீரியஸ் ஆஃப் ஆக்ட்னு சொல்லுவாங்க, அந்த அந்த குற்றத்தின் தன்மையை நீதிமன்றம் மிக வலுவாக உணர்ந்திருப்பது. ஒருத்தரை கடத்துவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சீரியஸ் ஆஃப் ஆக்டை பொறுத்து தற்போது நீதிமன்றம் மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மிக முக்கியமாக ஏடிஜிபியை கைது செய்ய நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஜெயராமனை உடனடியாக கைது செய்ய வேண்டும், ஏடிஜிபி ஜெயராமனை கைது செய்ய வேண்டும் என்று விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். காவல்துறையினர் ஜெகன ஜெகனின் பூவை ஜெகன்மூர்த்தியை சட்டத்தை மீறாமல் நடத்த வேண்டும் என்பதையும் நீதிபதி தனது உத்தரவாக சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமாக மிகப்பெரிய ஒரு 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 பிரேக்கிங் நியூஸ், அதாவது ஒரு ஒரு அரசு அதிகாரி நீதிமன்ற வளாகத்திலேயே அவர் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்பது மிக கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். நீங்கள் கேட்டது போல பூவை ஜெகன்மூர்த்திக்கு வேறு யாரேனும் இந்த வழக்கில் இருக்காங்களான்றதை அவரை விசாரிக்கும் பொழுதுதான் தெரியும், அல்லது சாட்சியங்கள் மூலமாக அடுத்தடுத்த சாட்சியங்களை விசாரிக்கும் பொழுது தெரிய வரும். ஆகையால் அவரை வழக்கறிஞர்கள் கூட அழைத்து செல்லாமல் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய இன்றைய உத்தரவாக இருக்கிறது. அதற்கு பணிந்து அவரும் விசாரணைக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் முன்பு இருக்கக்கூடிய அந்த சட்ட வாய்ப்புகள் அப்படின்னா என்ன சுபாஷ் அடிப்படையில இருக்கும்? இதுக்கு முன்னாடி இது மாதிரி சட்டமன்ற உறுப்பினருக்கு நிகழ்ந்திருக்கா?
இது இது இதுக்கு இதுக்கு முன்னாடி அதுக்கான தரவுகள் வழக்குகள் இருக்கிறது. ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரேங்க்ல இருக்கிறவங்க, ஒரு நீதிமன்றத்தில் ஏடிஜிபி ரேங்கிங்ல இருக்கிறவங்க அரெஸ்ட் ஆகிறது அப்படின்றது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றம் அந்த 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 கிரைமோடைய தீவிரத்தன்மையை நன்கு உணர்ந்து அவர்கள் இதுல வந்து எதிர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய லேப்ஸையும் அவங்க புரிஞ்சிருப்பாங்க. அதனாலதான் ஒரு நீதிமன்றம் ஒரு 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 ஏடிஜிபி ரேங்கிங்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை கைது நடவடிக்கைக்கு உத்தரவிடுகிறார் என்பதால் அதற்கான ஆதாரங்கள் காவல்துறை சார்பாகவும் குற்றச்சாட்டை ஏடிஜிபி மீது வைத்திருந்த காரணத்தினால தற்போது இந்த உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க அப்படின்றத நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. காவல்துறை தனது விசாரணை காவல்துறை தனது விசாரணையை விரிவுபடுத்த இருக்கிறது. நீதிமன்றத்தின் உத்தரவின்படி Poovai Jagan Moorthy அவர்களும் ஆஜராக வேண்டும். காவல்துறையின் விசாரணைக்கு யாரும் வழக்கறிஞர் உட்பட யாரும் அவருடன் செல்லக்கூடாது என்பதுதான் உத்தரவாக இருக்கிறது. அந்த விசாரணை எங்கு நடக்கப் போகிறது, அன்றைய தினத்தில் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது, அவரிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி இருக்க போகிறது, எவ்வளவு மணி நேரம் அவரிடம் விசாரணை நடக்கப் போகிறது. இப்போ ஏடிஜிபியை கைது செய்ய உத்தரவு என்று பிறப்பித்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக சீரியஸ் ஆஃப் ஆக்ஷன் அதுல என்ன இருக்க போகிறது என்பதை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. மேலும் இந்த இந்த வழக்கில் பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்ல இருக்காங்க. இந்தியாவிலே நடக்கும் அரசியல் அரசியலில் உலகத்திற்கே தெரியும் நான் எந்த அரசியல் கட்சிக்கும் சாராதவன் என்பதை நீதிபதி சொல்லியிருக்கிறார். கண்ணியத்துடன் விசாரிக்க வேண்டும் என்று Poovai Jagan Moorthy கண்ணியத்துடன் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விசாரணை ஜூன் இருபத்தி ஆறுக்கு தள்ளி வைத்து இந்த வழக்கு தற்போது இன்றைய தினத்தில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் இருபத்தி ஆறு மீண்டும் இந்த வழக்கானது விசாரணைக்கு வர வர இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு வழக்கில் மிக முக்கியமான ஒரு உத்தரவு. அதாவது யார் இரண்டு பேர் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்களோ ஒருத்தர் காவல்துறைக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஏடிஜிபி ரேங்கிங்கில் இருக்கவரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கிறது. எப்பொழுதுமே காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளோ தவறுகளோ இல்ல மிக முக்கியமான தீர்ப்புகளோ நீதிமன்றத்தின் மூலமாக வரும் என்பதில் மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீதிமன்றம் மிக மிக முக்கியமான ஒரு உத்தரவை இன்றைய தினத்தில் கொடுத்திருக்கிறது.
நன்றி சுபாஷ். விசாரணை என்பது மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்காக.